السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: ومن يظلم منكم نذقه عذابا كبيرا. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة. صدق نبينا محمد صلى الله عليه وسلم. الحمد لله. விண்ணையும் மண்ணையும் படைத்து மண்ணிலே மனிதர்களை படைத்து மனிதர்களுக்கு தேவையான ஆற்றலும் அறிவையும் தந்து ரசிக்கின்ற அல்லாஹுவுக்கே எல்லா புகழ். இன்னும் மக்காவில் பிறந்து மதீனாவில் மறைந்து நமது கல்புகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை ஆதரவைத்தவனாக, இன்னும் அவர்கள் எதை வாழ்ந்து சென்றார்களோ அதை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்களின் துவாவை ஆதரவைத்தவனாக, இன்னும் இக்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஷேகுமார்களின் துவாவை ஆதரவைத்தவனாக என் சிற்றோரை ஆர்வம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களாகிய நம்மவர்கள் ஒருவர் மற்றொருவருக்கு உதவுவதுதான் மனிதனின் பண்பாக இருக்கின்றது. அப்படி அந்த மனிதனின் பண்பை ஒரு சிலர்கள் எல்லா கட்டத்திலும் செய்து விடுவது கிடையாது. ஒரு சில மனிதர்கள் சில சந்தர்ப்பங்களில் அந்த மனித தன்மையை விட்டு விடுகிறார்கள். ஒரு சிலர்கள் வேணுமென்றே அந்த மனித தன்மையை விட்டு விடுகிறார்கள். இப்படி ஒருவர் மற்றொருவருக்கு உதவுவதற்கு பதிலாக அநீதி இழைத்து விடுகிறார்கள். அப்படி அந்த அநீதி இழைக்கும் பொழுது அந்த அநீதியின் தாற்பயங்களை ஒரு மனிதர் அறிந்து கொண்டார் என்று சொன்னால் அவர் தன் வாழ்க்கை முழுவதும் எந்த மனிதருக்கும் அநீதி இழைத்து விடவே மாட்டார். அப்படி அந்த அநீதியை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அவ்வுலுமு லுலுமாத்து யௌமல் கியாமதி.
அநீதி மறுமை நாளில் பல இருள்களாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறுவார்கள். இத்தகைய இந்த அநீதியை பற்றி நமது மூதாதையர்கள் அநீதி மூன்று வகைகளாக இருக்கின்றது என்பதாக மூன்று வகைகளாக அநீதியை பிரித்து காட்டுவார்கள். அப்படி அந்த அநீதியில் முதல் வகை, ஒரு அடியான் தன் எஜமானனுக்கு செய்யக்கூடிய அநீதி என்பதாக கூறுவார்கள். இப்படி இந்த அநீதி நம்மை படைத்த இறைவனுக்கு மாறு செய்வதால் ஏற்படுகிறது. வல்ல ரஹ்மான் திருக்குர்ஆனில் கூறுவான், வல் காஃபிரூன ஹுமுல் லாலிமூன், நிராகரிப்பாளர்கள் தான் அக்கிரமக்காரர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கின்றான். இந்த ஆயத்தில் அல்லாஹுக்கு இணையாக ஷிர்க் செய்யக்கூடிய காஃபிர்கள் மட்டும் இந்த ஆயத்தில் கட்டுப்படக்கூடியவர்கள் அல்ல. எந்த ஒரு மனிதர் தனக்கு அல்லாஹுடைய நிஅமத்தை முழுமையாக கிடைத்தும் அந்த நிஅமத்தை எண்ணி வல்ல ரஹ்மானுக்கு சுக்குரு செய்யாமல் நன்றி கடன் செலுத்தாமல் எவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவனும் இந்த வல் காஃபிரூன ஹுமுல் லாலிமூன் என்ற ஆயத்தில் இடம்பெறுகிறான். அன்பானவர்களே, வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களும் இந்த அநீதியிலிருந்து பாதுகாப்பானாக. இரண்டாவது அநீதி என்று சொன்னால், ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு அநீதி இழைப்பதாகும். இந்த அநீதிக்கு ஒரு உதாரணமாக இந்த அநீதியை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு முறை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜகாத் வசூல் செய்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, ஓ முஆதே, நீ அநீதி இழைக்கப்பட்டவரின் துவாவை அஞ்சிக்கொள் என்பதாக கூறிவிட்டு, அநீதி இழைக்கப்பட்ட மனிதருக்கும் அவர் கேட்கக்கூடிய துவாவிற்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் எந்த விதமான திரைகளும் கிடையாது என்பதாக கூறிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அந்த அநீதி இழைக்கப்பட்ட மனிதர் துவா கேட்டார் என்று சொன்னால் அது அப்படியே கபூலாகிவிடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுக்கு அருமையான உதாரணமாக ஒரு சம்பவத்தை பார்ப்போம். சயீத் பின் சஅத் அவருடைய சம்பவம். இந்த சஹாபி யார் என்று சொன்னால் அம்ர் பின் துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரர். இவருக்கு சொந்தமான, அதாவது சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான ஒரு நிலத்தை ஒரு பெண்மணி அநியாய முறையில் அபகரித்து விடுகிறாள். சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான அந்த நிலத்தை ஒரு பெண்மணி பொய் கூறி அவர்களுடைய நிலத்தை அபகரித்து அவர்களுக்கு அநீதி இழைத்து விடுகிறாள். சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியாயமான முறையில் முறையிட்டார்கள். பின்பு அந்த பெண்மணி உறுதியாக என்னுடைய நிலம் என்பதாக அந்த சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடுமையான அநீதி இழைத்து விடுகிறாள். அப்பொழுது அநீதி இழைக்கப்பட்ட சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன் கானத் கதுபத்தன் ஃபஅமி பஸரஹா ஃபஇஜஅல் கபரஹா ஃபீ தாரிஹா. இறைவா, இந்த பெண்மணி பொய் கூறினாள் என்று சொன்னால் அவளுடைய இரு கண்களையும் பிடுங்கி குருடியாக ஆக்கிவிடு, மேலும் அவளுடைய வீட்டையே அவருக்கு கபராக மாற்றிவிடு என்பதாக அநீதி இழைக்கப்பட்ட சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்தார்கள். சிறிது நாட்கள் கழித்து ஒரு சஹாபி அந்த பெண்மணியின் வீட்டிற்கு செல்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண்மணிக்கு இரண்டு கண்களும் தெரியவில்லை, குருடியாக அந்த வீட்டில் நடந்து கொண்டிருக்கிறாள். சிறு நாட்கள் கழித்து அவள் வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய கிணற்றில் விழுந்து அங்கேயே வஃபாத் ஆகிவிடுகிறாள். இதற்கு காரணம் அன்று சயீத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதனால்தான். அவர்கள் அப்பொழுது துவா செய்தார்கள் அல்லாஹ்விடம், அது உடனே கபூலாகிவிட்டது. இந்த அளவிற்கு ஒருவர் மற்றொருவருக்கு அநீதி இழுத்து விட்டார் என்று சொன்னால் அந்த அநீதி இழைக்கப்பட்ட மனிதர் துவா கேட்டார் என்று சொன்னால் உடனே கபூலாகிவிடும். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்வும் கூறியிருக்கிறார்கள். நீ ஒரு மனிதருக்கு அநீதி இழைத்து விட்டாயா, உன் உயிர் பிரிவதற்கு முன்னால் அவருடைய அநீதி இழைக்கப்பட்ட மனிதரிடம் சென்று நீ மன்னிப்பு கேட்டுவிடு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பிறகு மூன்றாவது அநீதி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் தனக்கு தானே செய்து கொள்ளக்கூடிய அநீதியாக தான் இருக்கின்றது. இந்த வகையான அநீதிக்கு ஒரு அருமையான சம்பவம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நமது தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பார்ப்போம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைத்த இறைவன் அவர்களுக்கு சொர்க்கத்தின் உயர்ந்த ஆடையான பட்டாடை அவர்களுக்கு அணிவித்து சொர்க்கத்தில் முழு சுதந்திரத்தையும் வல்ல ரஹ்மான் அவர்கள் இருவருக்கும் கொடுத்தான்.
அப்படி கொடுத்த வல்ல ரஹ்மான் சுவனத்தில் எங்கு வேணுமானாலும் செல்லுங்கள் என்பதாக கூறிவிட்டு ஒரு ஷரத்து வைக்கிறான். இந்த மரத்து பக்கம் மட்டும் போகாதீங்க, அந்த மரத்துல வரக்கூடிய கனியை உண்டு விடாதீர்கள் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டான். அல்லாஹ் கட்டளையை மீறி சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்து விடுகிறார்கள், அந்த கனியை உண்டு விடுகிறார்கள். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கனியை, அல்லாஹ் தடுத்த அந்த கனியை சாப்பிடாம இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களும் சுவனத்தில் இருந்திருப்பார்கள், இன்று நாமும் சுவனத்தில் இருந்திருப்போம். அன்று அவர்கள் அவர்களுக்கே அநியாயம் செய்து கொண்டதின் காரணமாகத்தான் அவர்கள் பூமியின் இறக்கினார்கள். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் மன்றாடினார்கள், அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவா, எங்கள் ஆன்மாவிற்கு நாங்களே அநியாயம் இழைத்து விட்டோம், நீ இரக்கம் உள்ளவன், நீ எங்களை பாவ மன்னிப்பு உள்ளவனாக ஆக்கிவிடுவாயாக என்பதாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். பிறகு அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து அவர்கள் மீண்டும் பாவத்தை மன்னித்து விடுகிறான். அன்பானவர்களே, இப்படி இந்த அநீதி இழைக்கக்கூடியதை, அநீதியை பற்றி தெரிந்தும் ஒரு சில மனிதர்கள் அநீதி மீண்டும் மீண்டும் அநீதி இழைத்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இதை வல்ல ரஹ்மான் பல இடங்களில் குர்ஆனில் பல இடங்களில் எச்சரிக்கை செய்திருக்கிறான். வல்ல ரஹ்மான் குர்ஆனில் இப்படி கூறுவான், அலா இன்னல் ஸாலிமீன ஃபீ அதாபி முகீம். நிச்சயமாக இத்தகைய அநியாயக்காரர்கள் நிலையான வேதனையில் தங்கி விடுவார்கள் என்பதனை நீ அறிந்து கொள் என்பதாக வல்ல ரஹ்மான் திருக்குர்ஆனில் கூறியிருக்கின்றான். இன்னும் கடுமையாக கூறியிருக்கின்றான் என்று சொன்னால், மேலே கூறிய ஆயத்தில் போல் வமையதலிம் மின்கும் நுஸிகுஹு அதாபன் கபீரா. ஆகவே உங்களில் எவர் அநியாயம் செய்து கொண்டிருந்தானோ அவன் பெரும் வேதனையை சுவைக்கும்படி நிச்சயமாக நாம் செய்வோம் என்பதாக பல இடங்களில் அநியாயத்தை குறித்து வல்ல ரஹ்மான் மனிதர்களாக நம் அவர்களை எச்சரிக்கை செய்திருக்கின்றான். இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல இடங்களில் மனிதர் மற்ற மனிதருக்கு அநீதி இழைக்கக்கூடாது என்பதாக பல இடங்களில் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அப்படி வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் செய்ய சொன்னானோ அதை செய்து, எதை விட்டு எல்லாம் தவிர்ந்திருக்க சொன்னானோ அதை விட்டுமெல்லாம் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக என்று சிறிய சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதவான் அன்ஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.